இந்த சுதந்திர தினம் வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னா வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் நீங்கள் இருக்கும், நம்ம ஜாலியாக இருந்துக்கலாம்.
சார் ஆமாப்பா, கரெக்டு.
ஆ
தினேஷ, என்னையா மூக்கில் ஏதாவது கொசு போயிடுச்சா?
ஏன்பா நம்ம நேற்று சுதந்திர தினம் அன்னைக்கு கொடி முன்னாடி செல்ஃபி எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டோம்ல, ஃபேஸ்புக்கில் போடவே இல்லைப்பா, நம்ம லைக் கூட கொடுக்கலப்பா.
ஆமாம்.
என்னப்பா ஆளுங்க?
என்னையா?
யோ யோ யோ, நான் நேற்று கொடியேற்றலாம் போயிருந்தேன்யா.
ம்.
என்ன உங்களை மாதிரி ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் வைக்கல, அவ்வளோதான். அதுக்காக எனக்கு தேசபக்தி இல்லைன்னு ஆகிடுமா?
ஏன் நீ தேட்டரஸாக பேசணும். நீ எல்லாம் இந்தியன் சொல்கிறதே எனக்கு வெக்கமாக இருக்கியா?
எனக்கு ஒரு சந்தேகம், இந்த மாதிரி சுதந்திர தினம் குடியரசு தினம்லாம் வந்தால் நம்ம தேச கொடியை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுக்கிறது, இல்லைன்னா அந்த கேடிவி சன் டிவியில் போடுற ஜெய் ஹிந்த் இந்தியன் இந்த மாதிரி படங்களை பார்க்கறது, அப்படி இல்லைன்னா அந்த தேசபக்தி பாடல்களை வந்துட்டு அப்படியே போட்டு புல்லரிச்சு போகிறது, இதெல்லாம் தான் தேசபக்தின்னு நினைக்கிறீங்களா?
அப்புறம் வேற என்னப்பா, வேற என்ன தேசபக்தி? என்னப்பா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கேன்? என்னப்பா தேவையில்லாம பேசணும்னு சொல்லுப்பா.
ஆ.
இரு இரு, டென்ஷன் ஆகாத. இப்போ நம்ம குடியிருக்கிற வீட்டை எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கிறோம்?
ம்
நம்ம தெருவு சுத்தமாக இருக்கா? நம்ம ஊர் சுத்தமாக இருக்கா? நம்ம ஊரில் இருக்கிற குளம் குட்டை ஆறு சுத்தமாக இருக்கா? நம்ம ஊரில் ஓடுற நதியில் எவ்வளோ குப்பையை கொட்டுறோம்? நமக்கு உண்மையாலுமே தேசப்பற்று இருந்தால், நம்ம நாட்டு மேலே அன்பு இருந்தால், நம்ம நாட்டில் ஓடுற நதியில் இவ்வளோ குப்பையை கொட்டுவோமா?
ஆமாப்பா, நான் என்னப்பா அதுக்கு இதுக்கு என்னப்பா சம்மந்தம்? நீ பேச புரியலையேப்பா.
நான் பேச உனக்கு புரியல.
ஆ
ம்.
சரி, அதை விடு. நம்ம நாட்டில் எல்லாத்துலேயும் ஊழல், எங்கே பார்த்தாலும் லஞ்சம். ஏர்போர்ட் கட்டினா இடிஞ்சு விழுந்துருது, நம்ம போகிறதுக்கு சரியான ரோடு இல்லை, பாலம் கட்டினா இடிஞ்சு விழுந்துருது, எல்லாத்துலேயும் ஊழல் பண்ணுறாங்க. தேசபக்தி தேசபக்தின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஊழல் பண்ணால் அது சரியா? இல்லை அந்த மாதிரி ஊழல் பண்ணுறத கண்டுக்காமல் வாயை மூடிட்டு இருக்கிறோமே, இது சரியா?
இப்போ அதுக்கு தான் இந்தியன் தாத்தா இருக்கார்லப்பா, அவர் தான் லஞ்சம் வாங்கணும்னா அப்படியே வறுமை கொலை பண்ணிடுவார்ல.
அதானே,
ஆ
அட பதறுகளா, சினிமாக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாமல் இப்படி அறியாமையில மூழ்கி கிடக்குறீங்களேடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நீ டேட்டா இல்லை, நீ எல்லாம் வந்து உடனே சும்மா பேசி
பேசக்கூடாதுப்பா.
யோ சரி, அதெல்லாம் விடு. கொல்கத்தாவில் ஒரு லேடி டாக்டர் ரேப் பண்ணி மர்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு காலேஜோட பிரின்சிபல் என்ன சொல்கிறாரு, பெண்கள் எதுக்கு நைட் டைமில் வெளியில் போகணும், வெளில போனான்னா இந்த மாதிரி தவறுகளும் நடக்க தானே செய்யும் அப்படின்றாரு. எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு பேச்சு. நம்ம நாட்டில் பாதிக்கு பாதி இருக்கிற பெண்களுக்கு வெளியில் போகிறதுக்கு வேலை செய்கிறதுக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்னா நம்ம சுதந்திர தினம் குடியரசு தினம்லாம் கொண்டாடுறதுல என்ன பிரயோஜனம்னு நான் கேட்குறேன்.
எப்பா அதெல்லாம் அவங்கவுங்க விதிப்படி தானே நடக்குது. அதெல்லாம் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் தேசப்பற்று இல்லாமல் இருக்க முடியுமா?
கரெக்டா.
என்ன
இப்போ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறது தான் தேசபக்தி.
என்ன
நம்மளை எதுவும் மாற்றிக்க மாட்டோம், நாட்டுக்காக எதுவும் பண்ண மாட்டோம், பழைய பெருமையே பேசிகிட்டு இருப்போம்.
அதெல்லாம் மாற்ற மாட்டோம். ம். ஆமாம் ஆமாம்மா, இவெல்லாம் ஆண்டி இண்டியன்ஸ் நம்மளையும் இங்கே எடுத்துருவாமா போகலாம்.
இவங்களாம் பேசி டைம் வேஸ்ட்டுப்பா.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுடா, போங்க.